நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ஸ்ரீதேவி மேடம் அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சுற்றிலும் புல்வெளி, நடுவே ஆடம்பரமில்லாத அழகிய வீடு. வீட்டை சுத்தி முருங்கை, தென்னை, வாழை, பழமரங்கள்னு பசுமை நிழல். அப்புறம் வீட்டுத் தோட்டம், அதில் கீரை வகைகள், வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்னு திரும்பிய திசையெங்கும் பசுமை, பசுமையை தவிர வேறொன்றுமில்லை. இப்படிலாம் இருக்கிற வீடு வேணும்னு கனவு காண்பவர்கள் நிறைய பேர். இந்த மாதிரி ஒரு வீடு நமக்கு அமையாதான்னு ஏங்குபவர்கள் பலர். ஏக்கம் இருந்தால் மட்டும் போதாது, ஒரு முயற்சி வேணும். கட்டிடங்களும் தொழிற்சாலைகளும் நிரம்பிய பகுதியில் இப்படி ஒரு பசுமையான இடத்தை பார்ப்பது நிச்சயம் ஆச்சரியத்தை உண்டு பண்ணும். பசுமையை பார்த்தாலே, பச்சை கண்ணுல பட்டாலே மனம் அமைதி பெறுவதை உணரலாம். அதோட பச்சை என்ற வண்ணம் மனதுக்கு இதம் தருங்கிறத எல்லாரும் உணர்வோம். சரி, இருந்த இழந்த பசுமையை மீட்டெடுப்பது சாத்தியமான்னு எல்லாம் கேள்வி கேட்பாங்க. இதற்கு பதில், நாம் நினைத்தால்தான் பசுமையை மீட்டெடுக்கலாம். அதாவது ஒவ்வொருவரும் நினைக்கணும், அதற்காக செயல்படணும். ஸ்ரீதேவி மேடம், மாற்றம் ஒன்று தான் மாறாதது. ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டில் செடி கொடிகளை வளர்க்கலாம், வளர்க்கணும். ஒவ்வொருத்தர் வீட்லையும் இருக்கும் குறைந்தபட்ச இடத்துல நம்மால் முடிந்த செடிகளுக்கு உயிர் கொடுக்கணும். இடம் இல்லாதவர்கள் தொட்டிகளில் வளர்க்கலாம். மண்ணில்லா விவசாயம் செய்யும் முறை இருக்கு. புதினா, தக்காளி, பச்சை மிளகா, பூசணி, கத்தரி, வெண்டை, கீரை வகைகளை இருக்கும் இடங்கள்லையோ தொட்டிகள்லையோ அல்லது குரோபேக்ஸ் கிடைக்குது, அவற்றிலோ வளர்த்து அதிலிருந்து வரும் இலை, பூ, காய், கனிகளை பார்க்கும்போது உண்டாகும் மகிழ்ச்சி அளவிட முடியாது. வீட்டில் இப்படி செடி கொடிகளை வச்சு பராமரிச்சா அதனை நமது குழந்தைகள் பார்த்து பழகுவாங்க. பெரியோர் எவ்வழியோ அப்படித்தான் எதிர்கால சந்ததியினரும். குழந்தைகளுக்கு வீட்டுத் தோட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தணும். பச்சை பசுமையின் அவசியத்தை எடுத்துரைக்கணும். செடி கொடிகளுக்கு நீர்ப்பாசனம் செய்யறதை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். அவற்றிற்கு இயற்கை உரம், பஞ்சகவியா, பூச்சி விரட்டி பயன்படுத்துறதை பற்றி குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லணும். அதை ஏன் இயற்கையான முறையில் வளர்க்கணுங்கிறத பற்றியும் விவரிக்கணும். சின்ன சின்ன செடிகளை வளர்த்து முதல்ல பரிசோதித்து அப்புறம் மற்ற செடிகளில் கவனம் செலுத்தலாம். ஒரு பரிசோதனை அடிப்படையில் செய்து பார்க்கணும். சின்ன குழந்தைகள் மனசுல செடி கொடி, வீட்டு தோட்டம், இயற்கை முறை, நீர்ப்பாசனம், சிக்கன உபயோகம், இயற்கை முறையில் பயிர் பாதுகாப்பு, அதனால் உண்டாகும் நல் விளைவுகளை விவரிக்கும் போது நமது நேரம் நல்ல முறையில் செலவழிக்கப்படுது. பசுமையை பார்க்கும் நமக்குள் அமைதி தோன்றி கோப தாபங்கள் குறைய வாய்ப்பு உண்டாகுது. ஸ்ரீதேவி மேடம், நம்ம வீட்டை சுற்றி அல்லது வீட்டுக்குள்ள ஒரு சிறு பரப்புல பசுமையை கொண்டு வரதுனால எவ்வளவு நன்மை பார்த்தீங்களா?
கோபம் குறையிறது மட்டும் இல்லாம ஓர் உற்சாகம் பிறக்கும். பாரதி சொன்ன வார்த்தை நினைவுக்கு வருது. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இது போலத்தான் பசுமை பச்சை பரப்ப பார்த்தா நமக்குள் ஒரு புத்துணர்ச்சி. நமது வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் கிடைச்சிடுது. நமது சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுது. தூய்மையான காத்து சுவாசிக்க கிடைக்குது. நல்லபடியா நேரத்தை செலவழிக்கிறோம். ஒரு கல்லுல ஒரு மாங்காய் இல்லை, ரெண்டு மாங்காய் இல்லை, பல மாங்காய்கள் அடிக்க வாய்ப்பு. அப்படித்தானே? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.